பெருந்தகையீர், எப்பேற்பட்ட மாவீரன் சாம்சன் பெண் மோகத்தால் எப்படி மடிந்தான் என்பதை காட்டுகின்றது பைபிள். நாசரேத் முறைப்படி சடைமுடி தாங்கி தவக்கோலம் பூண்டிருந்தான் அவன். நீதிபதிகள் 13:5. சடைமுடி தாங்கி அவன் விரதம் காத்தவரை அவன் வீரப்புலியாகவே விளங்கினான். நீதிபதிகள் 13:25. வீரப்புலி என்றதுமே மற்றொரு வீரப்புலி கதை எனக்கு நினைவுக்கு வருகின்றது. நரித்தந்திரத்தால் நாட்டோரை ஏமாற்றிய ஒருவன் ஓர் ஆண் கழுதைக்கு புலித்தோல் போர்த்து இரும்புச் சங்கிலியால் வீட்டிலே கட்டி வைத்திருந்தான். புலியை காட்டியே பலரிடம் வீராப்பு பேசி வந்தான். இப்படி இருக்க ஒரு நாள் வீதியிலே போன ஒரு பெண் கழுதை கத்த ஆரம்பித்தது. விடுமா ஆண் கழுதை? பதிலுக்கு கத்த ஆரம்பித்தது. உரியவன் ஓடி வந்து அதை வாயடக்க ஓங்கி ஓங்கி அடித்து பார்த்தான். அதுவோ விடவில்லை, மேலும் கத்தியது. ஊரார் ஓடி வந்தனர். குட்டு வெளிப்பட்டதும் ஊராரை ஏமாற்றியதற்காக அவனை நையப்புடைத்தனர். சாம்சனுக்கும் அப்படியே நடந்தது. எப்படி? காதலிக்க ஆரம்பித்தான் சாம்சன். காய்ந்த மாடு கம்பில் விழுந்தது போல. முதலில் தாம்நாத்தா ஒரு பெலிஸ்திய பெண்ணை காதலித்தான். திருமண ஓலை அனுப்பியாயிற்று அனைவருக்கும். இப்படி நிகழும் கார்த்திகை ஆண்டு ஆவணி திங்கள் 20ஆம் நாள் திருவளர் செல்வன் சாம்சனுக்கும் திருவளர் செல்வி தாம்நாத்தாளுக்கும் நடைபெறும் திருமணத்திற்கு தங்கள் சுற்றம் சூழ வருகை தந்து வாழ்த்தியருள வேண்டுகிறேன். தங்களின் நல்வரவை விரும்பும் மனோவா மனோவா மனோவா. ஆனால் உரிய நாளிலே சாம்சன் வந்து சேரவில்லை. ஆகவே காத்திருந்தவன் மனைவியை நேற்று வந்தவன் கொண்டு போனானாம் என்பது போல வேறொரு ஆண்மகனுக்கு பெண்ணை கட்டி வைத்து விட்டார்கள். நீதிபதிகள் 14:20. அடுத்து காசாப்பட்டினத்து விலைமாதிடம் போகின்றான் இரவில். காலையிலே கோட்டை கதவை வெண்கலக் கதவை தூக்கி நடக்கின்றான். நீதிபதிகள் 16:3. அடுத்து தலிலா, பைபிளிலே வருகின்ற ஜெசிபல் என்ற மேனாமினிக்கு போல 2 அரசர் 9:30 அவளிடம் அடிமையாகின்றான். அவள் அவனது சடைமுடியை கத்தரித்து எதிரிகளிடம் அவனை ஒப்படைக்கின்றாள். கண்கள் குருடாக்கப்பட்டு சிறையிலே செக்கிழுக்கின்றான். நீதிபதிகள் 16:21. ஆம், காதலிக்கும் காலத்தில் ஜூபிட்டரும் கழுதை ஆவான் என்பதற்கு சாம்சன் ஒரு உதாரணம் அன்றோ?